Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான சுவையான வெஜ் பர்கர் தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். குழந்தைகள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்கங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக எளிமையாக ஆரோக்கியமான முறையில் நம்ம வீட்டிலையே சாப்பிட்லாங்க. குழந்தைகள்லாம் போட்டி போட்டு சாப்பிடக்கூடிய அந்த வெஜ் பர்கரை நம்ம ரொம்ப ஈஸியாகவும் சுலபமாகவும் வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு ரொம்ப எம்மியாக எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். நீங்கள் முத முதல்ல வெஜ் பர்கர் செய்ய போகிறீங்களா? அப்போ இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இதே மாதிரி செய்யுங்க, உங்களுக்கு அருமையாக வரும். இப்போ நம்ம வெஜ் பர்கர் செய்ய என்னென்ன பொருட்கள் தேவை, அதை எப்படி படிப்படியாக ரெடி பண்ணுறதுன்னு பார்ப்போம் வாங்க. அதுக்கு நான் முதல்ல இரநூத்தம்பது எம்எல் கப்பால் ஒரு கப் வேக வச்ச உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். நாலு ஸ்பூன் பச்சை பட்டாணி ஊற வச்சு வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்பூன் பச்சை சோளம் எடுத்து வச்சுருக்கிறேன். கொத்தமல்லி இலைகள் சிறிதளவு பொடியாக கட் பண்ணது. ஒரு சின்ன சைஸ் பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நாலு ஸ்பூன் மைதா மாவு, நாலு ஸ்பூன் சோள மாவு, ஒரு கப் பொடியாக கட் பண்ண கேரட்டு, மஞ்சள் தூள் சிறிதளவு, மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா அரை டீஸ்பூன், பிரெட் க்ரம்ஸ் தேவையான அளவு, லெடியூஸ் வந்து நமக்கு தேவையான அளவு நம்ம எடுத்துக்கலாம். நான் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து ஃபுல்லாக எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஒரு ஒரு பீஸாக தான் நமக்கு தேவைப்படும். வெள்ளரி தேவையான அளவு நான் ஒரு வெள்ளரிக்காய் எடுத்திருக்கேன். தேவையான அளவு அதை நீங்கள் ஸ்லைஸ் பண்ணி பர்கரில் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி வச்சுக்கணுங்க. தக்காளி ரெண்டு எடுத்திருக்கேன், அதை நம்ம ரவுண்ட் ஷேப்பாக கட் பண்ணிக்கலாம் அப்புறமா. இது வந்து மயோனஸ் நான் கடையில் தாங்க வாங்கினேன். சீஸ் வந்து நான் ஆறு பீஸ் இருக்கிற பாக்கெட் வாங்கியிருக்கேங்க. டொமேட்டோ சாஸ், டொமேட்டோ கிச்சப் வந்து தேவையான அளவு எடுத்துக்கோங்க. பர்கர் பண்ணும் நான் கடையில் ரெடிமேடாக வாங்கினது தாங்க, நான் வீட்டில் செய்யலை. வரும் வீடியோவில் நான் பர்கர் பண்ணு எப்படி செய்கிறதுன்னு போடுறேன்.
பன்னு வந்து எக்ஸ்பைரி டேட்டை பார்த்து யூஸ் பண்ணுங்கள்.
பர்கர் செய்கிறதுக்கு அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கலாம். அந்த பேனில் ரெண்டு டீஸ்பூன்லேருந்து மூணு டீஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து அந்த பேட்டன் கட்லெட் பேட்டன் ரெடி பண்ணல வெஜிடபிள் பர்கருக்குரிய அந்த வெஜிடபிள் கட்லெட் நம்ம எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு வந்து நான் முதல்ல நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடான பிறகு நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிவிட்டு காரத்திற்காக ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்க்ரீடியன்ட் சொல்கிறப்ப பச்சை மிளகாய் சொல்ல மறந்துட்டேன், அதனால் கண்டிப்பாக பச்சை மிளகாய் ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க காரத்துக்காக. பொடியாக கட் பண்ண கேரட் ஆட் பண்ணி நல்லா வதக்குங்க. இப்போ நான் வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் ஊற வச்ச பச்சை பட்டாணி நாலு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நல்லா பிஞ்சாக இருக்கக்கூடிய முத்து சோளம் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேங்க. ரொம்ப சுவையாக இருக்கும். இதை நல்லா ரெண்டு நிமிஷம் மிதமான தீயில வதக்குங்க. அது வதங்கின பிறகு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ சுவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க இந்த ஸ்டேஜில்.
சிறிதளவு மட்டும் உப்பு ஆட் பண்ணுங்கள், ரொம்ப அதிக அளவில் ஆட் பண்ணாதீங்க. உப்பு ஆட் பண்ண பிறகு நல்லா மிதமான தீயில வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ண பிறகு வாசனைக்காக பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலைகள் ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிங்க. ரொம்ப ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். அதன் பிறகு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிங்க. தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ண பிறகு அதை நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகணும். தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆகணுங்க. அந்த அளவுக்கு வெந்து வந்தால் தான் நம்ம போட்டிருக்கிற கேரட்டு, பச்சை பட்டாணி, முத்து சோளம் எல்லாமே நல்லா வெந்து வருங்க. இப்போ நல்லா வெந்து ட்ரை ஆகிடுச்சிங்க. இதை நம்ம ஒரு பவுலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஆற வச்சுக்கலாங்க. இதை ஆறின பிறகு நம்ம வந்து வெஜ் பர்கருக்குரிய அந்த பேட்டியை ரெடி பண்ணலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நான் ரெண்டு உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த உருளைக்கிழங்கை ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு கையால் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. கேரட்டு, பீன்ஸு, பச்சை பட்டாணி கூட அந்த உருளைக்கிழங்கு நல்லா மிக்ஸ் ஆகணுங்க. பைண்டிங்க்காக ரெண்டு ஸ்பூன் மைதா மாவு, ரெண்டு ஸ்பூன் சோள மாவு ஆட் பண்ணிக்கிறேங்க. இந்த பேட்டி ரெடி பண்ணுறப்ப சுத்தமாக தண்ணியே இருக்கக்கூடாதுங்க. தண்ணி இல்லாத கரெக்டாக நம்ம சப்பாத்தி மாவுலாம் பிசைஞ்சால் எவ்வளோ டைட்டாக பிசைவோமோ அந்த அளவுக்கு இருக்கணும். அதோட நல்லா டைட்டாக இருக்கணுங்க. தண்ணி இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு நல்லா பக்குவமாக பிசைஞ்சு எடுத்துக்குங்க. இப்போ நமக்கு பர்கருக்குரிய பேட்டி வந்து ரெடி ஆகிடுச்சு. வெஜ்ஜு பர்கருக்குரிய பேட்டி. அதை வந்து கோட் பண்ணுறதுக்காக மூணு ஸ்பூன் மைதா மாவு, மூணு ஸ்பூன் சோள மாவு, கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அதை கரைச்சி வச்சுக்கிறாங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த பேட்டியில் சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து உருட்டணுங்க. நீங்கள் உருண்டை உருட்டுறப்ப கையில் தண்ணியும் தொடக்கூடாது, எண்ணெயும் தொடக்கூடாதுங்க. அப்போ தான் நமக்கு அது அழகாக வரும். இப்போ இந்த மாதிரி சின்ன ரவுண்டாக தட்டி எடுத்துக்கலாங்க. ரொம்ப திக்னஸாக இருக்கக்கூடாது, ரொம்ப மெலிசாகவும் இருக்கக்கூடாது. மீடியமான திக்னஸில் இந்த பேட்டியை இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கங்க. உங்களுடைய பர்கர் பன் சைஸ் எதுவோ அதுக்கு தகுந்த மாதிரி. இப்போ இதை நம்ம சோள மாவு, மைதா மாவு மிக்ஸில் டிப் பண்ணிக்கலாங்க. முன்னும் பின்னும். உங்களுக்கு முட்டை பிடிக்கும்னா நீங்கள் முட்டையில் கூட டிப் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மைதா மாவு, சோள மாவு மிக்ஸில் டிப் பண்ணதை இந்த மாதிரி ப்ரெட் க்ரம்ஸில் நீங்கள் வந்து சுற்றி கோட் பண்ணிக்கிங்க. நான் ப்ரெட் க்ரம்ஸ் யூஸ் பண்ணலை இன்றைக்கி. ரஸ்க்குன்னு சொல்லுவோம்ல, ரஸ்க்கை வந்து நான் மிக்சியில் பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதை தான் நான் கோட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. அப்படி இல்லைன்னா உங்கள்கிட்ட அவல் இருந்தால் அவலில் கூட நீங்கள் பொடி பண்ணிவிட்டு அதுலேயும் கோட் பண்ணிக்கலாம். ஏன் இதில் கோட் பண்ணுறோன்னா அந்த ஈரத்தன்மை இருந்ததுன்னா இந்த ரஸ்க்கு துகள்கள் வந்து அதை நல்லா உறிஞ்சி கொடுக்கும். நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கிறப்ப நமக்கு வெடிக்காமல் வருங்க. அதனால தான் நம்ம இந்த ப்ரெட்டு ப்ரெட் க்ரம்ஸ் யூஸ் பண்ணுறோம். இல்லைன்னா அந்த ரஸ்க்கு தூளை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா அவலை வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. அது உங்களுடைய சாய்ஸ். இப்போ இதே மாதிரி நான் நல்லா கோட் பண்ணி வச்சுட்டேங்க. இப்போ இதை நம்ம எண்ணெயில் பொரிக்க ரெடி ஆயிடுச்சு நம்ம பேட்டிஸ். நான் அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கிறேன். பேனில் பொரிக்க தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கிறேங்க. எண்ணெய் நல்லா சூடான பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த வெஜ் பேட்டிஸை அதில் ஆட் பண்ணிக்கலாங்க.
ஆட் பண்ணிவிட்டு மிதமான தீயில வச்சு ஒரு நாலு நிமிஷம் வேக வைங்க. உங்களுடைய திக்னஸை பொறுத்தது வேக எடுக்கக்கூடிய நேரம் வந்து நான் கொஞ்சம் மீடியமான திக்னஸ்ஸு மீடியமான சைஸில் தான் போட்டிருக்கேன். இந்த பேட்டிஸ்லாம் ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. திரும்ப நம்ம மறுபக்கம் வேக வச்சுக்கலாம் திருப்பி போட்டு. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துட்டுருக்குது. நல்லா டார்க் கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிடுச்சிங்க. இந்த எண்ணெயில் இந்த பபுள்ஸ் எல்லாம் கொஞ்சம் குறைஞ்சதுன்னா நல்லா வெந்துருச்சுன்னு நமக்கு தெரியும். இப்போ நல்லா பபுள்ஸ்லாம் குறைஞ்சிருச்சு. இப்போ நம்ம பேட்டிஸை வந்து எண்ணெயிலேருந்து ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ நமக்கு நல்லா டார்க் கலரில் வந்து பேட்டிஸ்லாம் ரெடி ஆகிடுச்சிங்க. இப்போ வாங்க நம்ம பர்கர் வந்து எப்படி அரேஞ்ச் பண்ணுறதுன்னு பார்ப்போம். நம்ம நான் இன்றைக்கி கடையில் வாங்கின பன்னு தாங்க எடுத்திருக்கேன். இந்த மாதிரி சென்டராக கோடு மாதிரி தெரியும், அந்த பகுதியில் வச்சு கட் பண்ணுங்கள். அதுதான் பர்கருக்குரிய பன்னு, மற்ற பன்னெலாம் செய்ய முடியாது. இப்போ இதே மாதிரி நான் ரெண்டாக கட் பண்ணிட்டேங்க. இப்போ ரெண்டு பீஸாக எடுத்தாச்சு, அடிப்பகுதி தனியாக மேல் பகுதி தனியாக. இப்போ அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கிறேன். அந்த பேனில் வெண்ணெய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேங்க. வெண்ணெய் ஆட் பண்ண பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த பன்னை வந்து அதில் லைட்டாக டோஸ்ட் பண்ணிக்கலாங்க. ஒன் சைடு மட்டும் தான் பண்ணணும், ரெண்டு சைடு பண்ணக்கூடாது. ஒரு ஒரு பக்கம் மட்டும் பண்ணிக்கிங்க. பண்ணை நல்லா டோஸ்ட் பண்ணியாச்சுங்க. இதே மாதிரி நான் இன்னொரு பண்ணையும் டோஸ்ட் பண்ணி ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துக்கிறேங்க. நல்லா லைட் கோல்டன் ப்ரௌன் கலராக வந்தால் போகும், ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. அதனால தான் இந்த மாதிரி டோஸ்ட் பண்ணணும். நான் திரும்ப இன்னொரு பண்ணையும் கொஞ்சமாக நெய் விட்டு நல்லா டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. லைட் கோல்டன் ப்ரௌன் கலராக வந்தால் போதும், ரொம்ப டார்க் ஆகணும்னு பிரச்சனை கிடையாது. இதே மாதிரி நான் இப்போ ரெண்டு ப்ரெட்டை ரெண்டு செட் ப்ரெட்டை வந்து நான் டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இப்போ நான் ஒரு பிளேட்டில் அடிப்பகுதியும் அதோட மேல் பகுதியும் ரெண்டு பகுதி எடுத்திருக்கேன். அதில் ஒரு பக்கம் வந்து நான் டொமேட்டோ சாஸ் அப்ளை பண்ணுறேங்க. நீங்கள் டொமேட்டோ கிச்சப் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். இன்னொரு பக்கம் வந்து மைனோஸ் நம்ம கடையில் வாங்கிட்டு வந்தோம்ல, அதை அப்ளை பண்ணிக்கலாங்க.
இப்போ அப்ளை பண்ணியாச்சுங்க. இப்போ இது மேலே லெட்யூஸ் இலைகள் வந்து கடையில் கிடைக்கும். இந்த மாதிரி அதில் ஒரு இலையை எடுத்து வச்சுக்கலாம். அது மேலே ஸ்லைஸாக கட் பண்ண டொமேட்டோ மூணு வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணிக்கிங்க. ஸ்லைஸாக கட் பண்ண வெள்ளரிக்காய் வச்சுக்கலாங்க. ஒரு மூணு ஸ்லைஸ் வச்சுக்கிங்க. நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணிக்கிங்க. அது மேலே ஆனியன் பெரிய வெங்காயம் இருக்குது பார்த்தீங்களா, பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் ரிங் ரிங்காக கட் பண்ணிவிட்டு ஒரு மூணு அடுக்கிக்கிங்க. அது மேலே நம்ம வெஜ் பர்கருக்கு பேட்டிஸ் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த பேட்டிஸ் வச்சுட்டு அது மேலே நம்ம கடையிலேருந்து வாங்கி வச்சுருக்க சீஸை வந்து ஒரு ஸ்லைஸ் வச்சுக்கலாங்க. வச்ச பிறகு நம்ம மேல் பகுதியை கவர் பண்ணிடணுங்க. பன்னு அந்த மேல் பகுதி பண்ணை வந்து கவர் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா கலர்ஃபுல்லான எம்மியான வெஜ் பர்கர் வந்து நமக்கு கடையில் சாப்பிட்ற மாதிரியே வீட்டில் ரெடி பண்ணியாச்சுங்க. குழந்தைகள் விரும்பி சாப்பிடுவாங்கங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் வெஜ் பர்கர் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.